முக்கியமாக இந்த படத்தில் வந்து சேவை தமிழகத்தினுடைய இ சேவை மையங்கள் தமிழகத்தின் டிவி என்று சொல்லக்கூடிய தமிழக அரசு கேபிள் டிவி நிறுவனத்தினுடைய அது ஒரு பொதுத்துறை நிறுவனம் அந்த நிறுவனத்தில் பதி பணி செய்யக்கூடிய இ சேவை மையம் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் மையங்கள் என்பது தமிழகத்தில் இருக்கிறது அத்தனை மையங்களிலுமே இப்போ இப்பொழுது வேலை செய்து கொண்டிருக்க டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் சொல்லக்கூடியவர்கள் வேலை செய்ய சங்கத்தில் உறுப்பினர் இருக்கிறாங்க அவர்களை இழிவாக பேசுவது லஞ்சம் என்று பேசுவது என்பது மிகவும் கொடூரமான விஷயமாக நாங்கள் பார்க்குறோம் சங்கத்து சார்பாக நாங்கள் பார்க்குறோம் குறிப்பாக வந்து எல்லாமே இன்றைக்கி டிஜிட்டல் மையம் இப்போ நான் போய் ஒரு டேட்டா பர்த் சர்டிஃபிகேட் வாங்கினேன்னா எனக்கு நான் டேட்டாஸ் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க தரவுகள் கொடுத்தேன்னா அது தரவுகள் உள்வாங்கி கொண்டு எனக்கான என்ன ப என்ன அதுக்கான பணம் இருக்குது அந்த பணத்தை வந்து திருப்பி ஓடிபி மூலமாக கேட்கும் என்னோட ஃபோனுக்கு வரும் இல்லை வெரிஃபிகேஷன் ஆன பிறகு தான் வந்து நம்ம பணத்துக்கு கொடுக்குறோம் இதில் லஞ்ச லாபண்யத்துக்கு ஊழலுக்கு எந்த விதமான இதுவே இல்லை சாதுரியங்கள் இல்லை ச வழி வழிமுறைகளும் இல்லை இந்த நிலையில் எல்லாமே டிஜிட்டல் பேமெண்ட்டாக நடக்கக்கூடிய விஷயம் இது ஆகையினால வந்து அதை வந்து தவறுதலாக தன் தனக்கு ஒரு லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் ஊழலை ஒழிக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக பேசிக்கொண்டிருக்க அவருடைய படத்திலெல்லாம் சித்தரித்து கொண்டு வரக்கூடிய இந்தியன் வரலாம் அதான் சொன்னார் வர்ம அந்த அந்த கலைகள் மூலமாக சொன்னவர் இன்றைக்கும் தன்னை ஒரு ஊழல் ஊழலை ஒழிக்கு வந்த ஒரு முக்கிய பிரமுகராக காட்டுவது என்பது அவருடைய பாவமாக நாம் கருதுகிறேன் அதை இதன் மூலமாக நாட்டில் எவ்வளவோ ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது இதுக்கு முன்னாடி பேசின விட நில அபகரிப்பு நடந்து கொண்டிருக்கிறது அந்த தொடர் அந்த திருமாவளன் தோழர் பேசினது போல் அல்லது முருகன் காந்தி பேசுனது போல் பல்வேறு விஷயங்களில் இன்றைக்கு நில அபக அபகரிப்பு தொழிலாளர் பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இந்த ஒரு ஒரு சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் இவங்க தன்னுடைய வாழ் வாழ்க்கை வாழ்வாதாரத்திற்காக நியாயமாக வேலை செய்யக்கூடிய இந்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்ஸ்கள் தரவு உள்ளிட்டவர்களை மிக கேவலமாக சித்தரிப்பது என்பது மிகவும் மன உளைச்சலுக்கு ஆள்படு ஆர்ப்படுத்திருக்காங்க நாங்கள் வந்து இப்போ உங்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இதை நீங்கள் ம தமிழக அரசுக்கும் அதே போன்று நம்முடைய மக்களுக்கும் இதை எடுத்து செல்ல வேண்டும் நீங்கள் யார் வேணால் கேட்டு பாருங்க நம்ம பொதுமக்களை டிஜிட்டல் பேமெண்ட் மூலமாக இந்த இந்த தர உள்ளிட்டார்கள் அதை ஆதார் எந்த எந்தவித ஊழலும் செய்ய மாட்டார்கள் ஊழலுக்கு உட்படுத்த மாட்டார்கள் என்பது எங்களுடைய இது ஆகவே தவறுதலாக சித்தரிக்கப்பட்டிருக்கக்கூடிய வேண்டுமென்றே சித்தரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த படத்தினுடைய அந்த காட்சிகளை நீக்க வேண்டும் லைக்கா நிறுவனம் நீக்க வேண்டும் குறிப்பாக நம்முடைய சர்வதேச புகழ்பெற்ற சங்கர் அவர்கள் இயக்குநர் சங்கர் அவர்கள் இதை நீக்க வேண்டும் என்பதாக எங்களுடைய பிரதானமான குறிக்கோள் கோரிக்கை அது மட்டுமல்ல இன்றைக்கு தோழ தல தோழர் சொன்னது போன்று நம்முடைய சங்கத்துடைய பொதுச் செயலாளர் தோழர் மனோஜ்குமார் சொன்னது போன்று இன்றைக்கு தமிழக அரசுடைய சேவை மையங்கள் மிகவும் சாதனங்கள் அற்று பேப்பர் இல்லை டோனர் இல்லை அப் அப்படிப்பட்ட ஒரு ஒரு எந்தவித பாதுகாப்பு பாதுகாப்பும் இல்லாத அளவுக்கு அந்த இசை மையங்கள் சென்று சென்று கொண்டிருக்கிறது இயங்கி கொண்டிருக்கிறது அதை சரி செய்ய வேண்டும் என்பது தான் எங்களுடைய பிரதானமான குறிக்கோள் அது மட்டும் இல்லை இவர்களை தொழிலாக அங்கீகரித்து இவர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியம் அரசு அறிவித்திருக்கூடிய குறைந்தபட்ச ஊதியம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை சட்ட ரீதியான சலுகைகளை இவர்களுக்கு தர வேண்டும் என்பதை எங்களுக்கு பிரதானமான குறிக்கோளாக இந்த ப்ரெஸ் மீட் மூலமாக நாங்கள் சொல்ல வேண்டியது சொல்றோம் இங்கே நிறைய தொலை சார்ந்த அவங்க சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி மையம் அதில் குறிப்பாக ஒரு நபர் பண்ண தப்பதான் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க அந்த மாதிரி பணியே இல்லை சார் தெரியல அப்படிங்கிறத இசேவை மையம் எல்லாமே இப்படிதான் நடக்குது ஒரு நபர் அங்கே உள்ள கொலை இவ்வளவு ஊழல் பண்ணுற அப்படிங்கிறது தான் அங்கே ஆட்சியாக இருக்கும் அதுக்கு ஒட்டுமொத்த இசேவை மையத்தை அசைப்படுத்தாங்க

அவர் சொல்றது அரசியல் சேவை சார் கவர்மெண்ட் ஆஃபீஸ் தான் காமிக்கிறாரு அரசு சேவைகள் ஃபுல்லாக டிஜிட்டலைஸ் ஆகி அரசு சேவைகள் தான் நாங்கள் பேசுகிறோம் ரெண்டாவது அரசு சேவை மையங்களில் மைய அதிகாரி வந்து கெசலட் ஆஃபீஸர் கிடையாது இ சேவை மைய தொழிலாளி வந்து கிரீன் இங்கில் சைன் பண்ணுற வேலையும் அவருக்கு கிடையாது அந்த காட்சியில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்மில் புள்ளி வச்சிருந்தா இவர் சைன் பண்ணுவார் ஆத்தரைஸ் பண்ணுவார் இ சேவை மைய ஊழியர்கள் ஆத்தரைஸ் பண்ணுற வேலையே கிடையாது சார் அங்கே ஒன்லி டேட்டா பப்ளிக் கொடுக்குற டேட்டாவை கம்ப்யூட்டரில் அப்டேட் பண்ணுறாங்க அவ்வளோதான் ஆதாருக்கு ஒரு ஃபார்முக்கு முந்நூறுரூவா நான் சைன் பண்ணால் முந்நூறுரூவான்றாரு அதை அதிகாரம் பண்ணுறதுக்கு அவர் கிடையாது அது யுஐடி தான் அதை அப்ரூவ் பண்ணணும் இவர் டேட்டா என்ட்ரி மட்டும் தான் பண்ணணும் நெக்ஸ்ட்டு அந்த அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ் என்னன்னு கூட அந்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டராக பார்க்க முடியாது அங்கே என்ன நடக்குதோ அதுக்கப்புறம் தான் நமக்கு ஸ்டேட்டஸே தெரியும் அப்படி ஒரு நிலமை இருக்கும் நீங்கள் ரெவன்யூ சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிங்கன்னா தாசில்தாரில் போய் சார் ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்குன்னு கேட்கலாம் ஆனால் யூஐடியில் அப்படி கேட்கவே முடியாது அது எப்போ வருதோ அப்போ தான் ஸோ அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகலாம் அது பிளாக் மார்க்னு உங்களுக்கு அது ஆறு மாதம் பண்ண முடியாது நீங்கள் யாரையுமே போய் கேட்க முடியாது அப்படி ஒரு சூழ்நிலையில் இவர் என்ன சொல்றாருன்னா ஆதருக்கு முந்நூறுவா வாங்கிட்டு நான் சைன் போட்டேன்னா எனக்கு வந்து அந்த முந்நூறுவா கிடைக்குன்ற மாதிரி பதிவு பண்ணுறது தப்பு ரெண்டாவது அவர் க்ரீன் கலர் சிக்னேச்சர் பண்ணுறாரு அந்த ஆஃபீஸோட கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா ஏசி முதல் எல்லாமே இருக்குது சார் சார் பாத்ரூம் வசதி இல்லை சார் லேடிஸ்க்கு விட்டு கதவை போய் தட்டி போய் பாத்ரூம் வந்து நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்ற சொன்ன நிலமை தான் சார் இங்கே ஆனால் அவர் அப்படி ஒரு கட்டமைப்பை காட்டி

வராங்க இன்னொரு நாள் வாங்க சிஸ்டம் ஸ்லோவா இருக்கு இல்ல நீ இன்னொரு நாள் வாங்க அப்படிங்கிறது அதிகமா இருக்கு நைன்டி பர்சன்டேஜ் இருக்கு அதுக்காக நீங்க இது வரைக்கும் இந்த மாதிரி சங்கங்கள் எதுவும் முன் வந்தோ ஒரு போராட்டங்களோ இல்ல பிரஸ் மீட்டோ நடந்து இல்ல தப்பா இல்ல சொல்லி முடிப்பாங்க ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும் இப்படி முன்வரிங்க மக்களோட பிரச்சனைகளுக்காக நீங்க வரவே இல்லை மக்கள் பிரச்சனைக்காக இந்த உட்காந்து போய் சேர பேப்பர் டோனருக்கு கொடுக்கறதில்லைன்னு பேப்பரில் ஆர்ட்ரு கொடுத்தாரு சார் அதன் மூலமாக பண்ணி வாங்க பிரச்சனை பண்ணியிருக்கோம் சார் பண்ணிடுவோம் அதே பண்ணிருக்கோம் சார் எல்லாம் பண்ணியிருக்கோம் சார் பண்ணி தான் இருக்கிறோம் பண்ணிட்டு கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய இந்த நாங்கள் போராட்டம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்து பதினெட்டில் துளட்சிய போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம் வழக்கு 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 போட்டிருக்குறோம் அதே போல் உண்ணாவிரதம் இருந்திருக்கிறோம் மாவட்டங்களில் போராட்டங்கள் நடத்தியிருக்குறோம் நாம் இங்கே இங்கே கூட சேப்பாக்கூட ஒரு உண்ணாரதம் போராட்டம் நடத்தணும் முதல் போராட்டமே அங்கே தான் நடத்துகிறோம் நடத்திய பிறகு பேச்சுவார்த்தைக்கு வராங்க வந்து இது மாதிரி நாங்கள் செஞ்சு தரோம் பேப்பர் டோனர் மற்றதெல்லாம் செஞ்சு தரோம் உங்களுக்கு ஊதிய உயர்வு தானே வாங்கித்தரேன்னு சொல்லி சொல்கிறாங்க பிறகு என்ன ஆகுதுன்னா இவங்க நேரடியாக ஒரு ப்ரைவேட் லைசன்ஸ் கொடுக்குறாங்க ப்ரைவேட் லைசன்ஸ் கொடுத்து கிட்டத்தட்ட இன்றைக்கி இருபதா இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட ப்ரைவேட் லைசன்ஸ் கொடுத்து இருக்கக்கூடிய இ சேவை அரசு கீழே இருக்கக்கூடிய இ சேவை மையங்களை வந்து மூடுதற்கான முயற்சி செய்து அதற்கான ஆர்டர்ஸும் போட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அப்போ நாங்கள் போராட்டம் நடத்தணும் நடத்திய பிறகு சட்ட ரீதியாக நாங்கள் போக வேண்டியது கட்டாயத்துக்கு நாங்கள் எங்களை தள்ளி விட்டாங்க சட்ட ரீதியாக போயிட்டு தமிழ் சென்னையில் குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய தொண்ணூற்றாறு மையங்களை மூடுவதாக சொன்னாங்க என்ன காரணம் என்ன வந்து வியாபாரம் சரியில்லை வர்த்தகம் சரியில்லை ஒரு அரசு என்பது சேவை செய்யக்கூடிய அரசு நீங்கள் சொன்னீங்களே இ சேவை என்பது அதுதானே சேவை செய்யக்கூடிய அரசு எனக்கு வந்து போதுமான வருமானம் வர்றதில்லை வர்த்தகம் சரியில்லை ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்த்து கிட்டத்தட்ட சென்னையில் மட்டுமே தொண்ணூற்றாறு சென்டர்ஸ் க்ளோஸ் பண்ணுங்க அப்போ நாங்கள் வந்து ரிட்டு போகிறோம் ரிட்டு கோர்ட்டில் ரிட்டு போயிட்டு என்ஜிஆர் பிரசாத் அஜய் கோஷ் தயார் தலை அவங்கள முறையிட்டு அதை வாபஸ் வாங்க தடை வாங்கி கொஞ்சம் இப்போ தடை வாங்கி இப்போ அந்த அந்த இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு இதில் மேஜராக என்ன நாம் இந்த தமிழகத்து நடக்கிற தமிழகத்தின் சார்பில் நடக்கக்கூடிய இசையமைகள் நடந்து நடத்தணும் ஏன்னா நீங்கள் தனியாருக்கு கொடுத்தீங்கன்னா தனியாருடைய இப்போது ஒரு பர்த் சர்டிஃபிகேட்டுக்கு இருபது ரூபான்னு வச்சு உதாரணத்துக்கு சொல்கிறேன் இருபது ரூபான்னா இசேவை தமிழகத்தில் இசேம இல்லை அதே நீங்கள் தனியாருக்கு ஈசே அதுவும் ஈசேவை தான் போட்டிருக்காங்க சிஎஸ்சி சென்டர் போட்டிருப்பாங்க இரநூறுபா இதுதான் அது இல்லாமல் இதில் பல்வேறு விஷயங்கள் மறைமுகமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம பார்க்கணும் இப்போ எனக்கு ஒரு ஜாதி சார்ந்ததில் வாங்கணும்னு வச்சுக்கோங்க வேறு ஒரு மற்ற ஜாதி சாதனை வாங்கினா ஈஸியாக வாங்கலாம் என்னால் தனியா தனியாரில் போய் வாங்கணும் வாங்கலாம் அப்படிப்பட்ட பல்வேறு முறைகள் வந்து செயல்படக்கூடிய மையங்களாக தனியார் மையமும் மாறி இருக்கிறது அதற்கான வாய்ப்புகள் ஏன்னா டிஜிட்டல் என்ன வேணும்னா பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அதனால் வந்து இப்போ என்ன பண்ணுறது அதனால்தான் ஈஸ் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு என்பது ஈசே மையங்கள் தொடர்ச்சியாக நடத்த வேண்டும் இன்னும் பல்வேறு சேவைகளை கொண்டு வந்து சே மற்ற மாநிலங்கள் இருக்கிற போது கேரளாவில் இருக்கிற மாதிரி அல்லது ஆந்திராவில் இருக்கிற மாதிரி நூற்றி எட்டு நூற்றி ஒன்பது சேவைகளை இவர்கள் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை இதை பலப்படுத்த வேண்டும் இது நீங்கள் சொல்ல இது வந்து இந்தியன் டூ படம் என்பது ஒட்டுமொத்தமாக நீங்கள் இ சேவை மையங்கள் என்பது நம்ம சொல்ல முடியாது அந்த அதில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் அதுதான் இ சேவை மையம் என்பது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய இசேவை மையங்கள் தனியார் மையங்கள் அவங்க அது வியாபார ரீதியாக பார்க்கப்படுச்சு ஆனால் இந்த தமிழகத்தில் அரசு கீழே இருக்கக்கூடிய டாக் டிவி கீழே இருக்கக்கூடிய அரசு கேபிள் கீழே இருக்கக்கூடிய இ சேவை மையங்கள் என்பது முழுக்க முழுக்க ஊழலற்றிருக்கக்கூடியதாக தான் நாங்கள் எங்களுக்கு அந் அதில் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை இதில் அந்த பண பரிமாற்றத்தில் எங்களுக்கு வரவு இல்லை செலவு இல்லை எல்லாமே டிஜிட்டல் நாங்கள் வந்து ஐம்பது ரூபா கொடுங்கன்னு ஏன்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஓடிபி போயிடும் அமௌண்ட்டு போயிடும் அதில் ஸோ வெரிஃபிகேஷன் தான் நாங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது இதுதான் எங்களுடைய பணிகள் அதில் வந்து அவர் வந்து மையம் அவருடைய ஊழல் ஒழிப்பது என்பது எல்லாரும் செய்ய வேண்டிய பணிகள் தான் அதில் தொடர்ச்சி அவர் அதை டைரக்ட் சங்கர் அவர் இருக்காரு அது அது ஒன்றும் மா மாற்றுக்கருத்தில் எங்களுக்கால் மாற்றுக்கருத்தில் ஆனால் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய எந்த வித தவறும் செய்யாத எங்களை தரவு உள்ளிட்டார்களை டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்ஸ் கொண்டு போய் நீங்கள் நிப்பாட்டி முந்நூறுரூவா தாய் மசாஜுக்கு போகிறாங்க அந்த அளவுக்குலாம் போகிறதில்ல அதெல்லாம் வந்து மிக அதீதமான ஒரு கற்பனை அதீதமான கற்பனை சினிமா கற்பனை தான் அதில் ஊழல் என்று வருகிற பொழுது அது நியாயத்துக்கு வரும்ல இல்லை இல்லை செய்யறவங்கள சொல்லுங்க நாங்க நீங்க டாக்டர் கிட்ட டாக்டர் நிறைய பண்றாரு வக்கீல் பண்றாங்க இன்ஜினியர்ஸ் பண்றாங்க நிஜமா இல்ல கதை தான் நம்ம பார்க்கறது ஒவ்வொருத்தருடைய பார்வை தானே எங்க பார்வையில் எங்களுடைய வாழ்க்கையை அது பாதிக்கிறது அவ்வளவுதான் எங்க எதுவுமே செய்யாதவங்களுக்கு இது வருதில்லை எங்களுக்கு அந்த வாய்ப்பே கிடைக்கல ஊழலுக்கான வாய்ப்பே எங்களுக்கு இல்லை லஞ்ச லாபணியத்துக்கான வாய்ப்பே எங்களுக்கு இல்லை த்ரூ எல்லாமே டிஜிட்டல் பேமெண்ட் தான் அதனால வந்து அதுவும் அவர் சித்தரிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஐடெக் ஐடெக்லாக ஒன் ஒன் அண்ட் ஆயிடுச்சு ஆனால் இந்த மனவாலெல்லாம் எடுத்தது அவருக்கு பார்த்தா மனோவாலம் அடிச்சுப்பார் ரீசே ரலிஸ் இப்போதானே லீஸ் ஆனால் அப்புறம் தான் நம்மளுக்கு காமிச்சிருப்பாரு ஆனால் அவர் எடுத்ததே அந்த நோக்கத்தில் அப்போ நீங்கள் என்ன டிஜிட்டல் அந்த மாதிரி

தனியார் <triggering> துறையில் <laughs> இது நடக்கிறது அவருக்கு ஒரு அந்த மாதிரி வந்து சார் ஆக்சுவலாக பேசிக் கேளாரு சார் இசேமையா அதிகாரி இசேமையா ஸ்டாஃப் வந்து எப்படி அரசு அதிகாரியாக சித்தரிக்கிறாங்கன்னு தெரியல சார் அந்த அட்மாஸ்பியரே கிடையாது சார்ன்ற டோட்டலாகவே பேசிக் சார் இது எப்படி வந்து அவர் என் லைஃப்பில் இது மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படி சொல்வாரு அப்படி ஒன்று கிடையாது சார்

அதாவது அந்த திரைப்படத்தில் வர இசை மைய ஆதார் சேவை மைய காட்சிகள் வந்து தொழிலாளர்களிடையே மன பெரிய மனவளைச்சல் ஏற்படுத்தியுள்ளது இன்னைக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே வேகமாக வளர்ந்து வர துறை பார்த்தீங்கன்னா வந்து ஐடி துறை தான் அந்த ஐடி துறையிலேயும் முக்கிய பங்கு வகிக்கிறது இசை மையம் தான் அதனால் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் மாண்புமிகு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் இந்த காட்சியை நீக்க நடவடிக்கை எடுக்குமாறு தமிழ்நாடு தரவுலீட்டாளர் சங்கம் கேட் கேட்டுக்கொள்கிறது